Puducherry மகாத்மா காந்தி முதுநிலை பல் மருத்துவக் கல்லூரிக்கு சிறந்த பல் மருத்துவக் கல்லூரிக்கான விருது வழங்கப்பட உள்ளது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு பியரி பவுச்சர் அகாடமி இயங்கி வருகிறது. இந்த அகாடமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சிறந்த பல் மருத்துவக் கல்லூரிகளுக்கான விருதுகளை அறிவித்துள்ளது. இந்நிலையில் அதனை வாழ்த்தும் வகையில் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் கல்லூரியின் டீன் கென்னடி பாபுவை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி பெறும் உயர்ந்த நோக்கத்தோடும் புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியுள்ள தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள ஏழை எளிய மக்கள் பல் மற்றும் தாடை உட்பட பல்வேறு பிரச்சினைகளுக்கு இலவசமாக தீர்வு காணும் வகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மகாத்மா காந்தி பல் மருத்துவக் கல்லூரி துவங்கப்பட்டது. இக்கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்காக அமெரிக்க நாட்டை தலைமையிடமாக கொண்ட பியரி பவுச்சர் அகாடமி சார்பில் அகில இந்திய அளவில் மிக சிறந்த பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கான விருது பெற தேர்வாகியுள்ளது. இந்த தகவல் புதுச்சேரி மக்களுக்கு பெருமை சேர்க்கும் விஷயங்களில் ஒன்று. இந்த விருது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி லக்னோ பகுதியில் தர உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்லூரியின் டீனாக பொறுப்பேற்ற மதிப்பிற்குரிய கென்னடி பாபுவின் தலைமையில் இக்கல்லூரி தொடர்ந்து தனது சீரிய பணிகளை முறையாக செய்து இன்று உலக அரங்கில் ஒரு மிக பெரும் அங்கீகாரத்தை பெற்றிருப்பது ஒட்டுமொத்த புதுச்சேரி மக்களுக்கும் பெருமை சேர்க்கும் விஷயங்களாக அமைந்துள்ளது. இதனை பாராட்டும் வகையில் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் சாமிநாதன் மற்றும் நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகளோடு மகாத்மா காந்தி பல் மருத்துவக் கல்லூரி டீன் கென்னடி பாபுவை நேரில் சந்தித்து ஆக்கப்பூர்வமான ஒட்டுமொத்த கல்லூரி நிர்வாகிகள், சிறப்பாக செயல்படும் பேராசிரியர்கள் உட்பட அனைவரின் செயல்களையும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil News Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.